அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத சிம்ம வீடு சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். ராசி கட்டத்தில் சிம்ம வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் கிரக பார்வை இல்லை என்றாலும் எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பது சார்ந்துதான் நம்முடைய ஆய்வு. உங்களுடைய ராசி கட்டத்தில் சிம்ம வீடு எது என்பதை தெரிந்து கொண்டு அந்த சிம்ம வீட்டில் கிரகம் இருக்கிறதா இல்லையா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு இந்த சிம்ம வீட்டில் கிரகம் இல்லை என்று முடிவுக்கு வருகிறோம். சிம்ம வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் ஏதோ ஒரு கிரகம் தங்களுடைய பார்வைகள் மூலமாக அந்த சிம்ம வீட்டை பார்வை செய்ய முடியும். நம்முடைய ஜோதிட நூல்களில் அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. சிறப்பு பார்வைகளாக செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வையும் எட்டாம் பார்வையும், குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும், சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சொல்லப்பட்டிருக்கிறது. சிம்ம வீட்டிற்கு ஏழாம் வீடான கும்ப வீட்டில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக இந்த சிம்ம வீட்டை பார்வை செய்ய முடியும். தற்போது அந்த ஏழாம் வீட்டிலும் கிரகம் இல்லை என்ற முடிவுக்கு வருவோம். தற்போது ஏழாம் வீட்டில் கிரகம் இல்லை, அதனால் எந்த ஒரு கிரகமும் சிம்ம வீட்டை பார்வை செய்யவில்லை ஏழாம் பார்வை மூலமாக. அடுத்து சிறப்பு பார்வைகள் மூலமாக மற்ற கிரகங்கள் இந்த சிம்ம வீட்டை பார்வை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய உதாரண ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும் சிறப்பு பார்வைகள் மூலமாக இந்த சிம்ம வீட்டை பார்வை செய்யவில்லை. இந்த நிலையில்தான் இந்த சிம்ம வீடு சுத்தமாக இருக்கிறது. சிம்ம வீடு கிரகம் இல்லாமலும் எந்த ஒரு கிரகத்தினுடைய பார்வைகள் இல்லாமலும் சுத்தமாக இருக்கிறது. கிரகம் இல்லாமல் கிரக பார்வை இல்லாமல் இருந்தால் அந்த வீடு சுத்த வீடாக ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது சிம்மம் சுத்தமாக சுத்த வீடாக இருக்கிறது. சுத்தமாகவும் சுத்த வீடாகவும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த வீட்டினுடைய பலன்கள் எவ்வாறு நடைமுறைக்கு வரும், நற்பலன்கள் நடைமுறைக்கு வருமா, கெடுபலன்கள் நடைமுறைக்கு வருமா என்ற ஆய்வு இருக்கிறது. என்னுடைய இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அனுபவத்தில் கிரகம் இல்லாமலும் கிரக பார்வை இல்லாமலும் இந்த சிம்ம வீடு இருந்தால் தோஷ பலன்கள் தான் நடைமுறைக்கு வருகிறது என்பது அனுபவபூர்வமான ஒரு உண்மையாகும். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் சிம்ம வீட்டிற்கென்று சில உடல் உறுப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆண் ஜாதகமாக இருந்தால் அந்த காலபுருஷனை ஆணாக கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும், பாவனை செய்து கொள்ள வேண்டும். பெண் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகி அந்த காலபுருஷனை பெண்ணாக கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த சிம்ம வீட்டிற்கு வரக்கூடிய உடல் பாகம் என்பது இதயம் சார்ந்த இடமாக சில நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. வயிற்று உள்ளுறுப்புகளாகவும் சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. கிரகத்திலே இதயத்துக்கு காரகனாக அந்த சூரியன் இருப்பதால் சிம்ம வீடும் இதயத்துக்கு உட்பட்ட ஒரு உடல் உறுப்புக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக இருக்கிறது சில ஜோதிட நூல்களில் ஒப்புமை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வகையிலும் அது இதயமாகவோ அல்லது வந்து வயிற்று பகுதிகளாகவோ சிம்ம வீடு அமைகிறது. சிம்ம வீடு கிரகம் இல்லாமல் கிரக பார்வை இல்லாமல் இருந்தால் இந்த இதயம் சார்ந்த பிரச்சனைகள், வயிற்று உள்ளுறுப்புகள் சார்ந்த வகையில் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் அந்த சிம்ம வீடு எத்தனாவது பாவமாக வருகிறது என்பதை பொறுத்தும் பலன்கள் நடைமுறைக்கு வரும். சிம்ம வீட்டில் லக்னம் அமைகிறதா, லக்னத்தில் கிரகம் இல்லாமல் கிரக பார்வை இல்லாமல் லக்ன சுத்தமாக அந்த சிம்ம வீடு இருக்கிறதா, அடுத்து இந்த சிம்ம வீடு ஏழாம் இடமாக வருகிறதா, ஒன்பதாம் இடமாக வருகிறதா, பிறந்த ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது அந்த சிம்ம வீடு எத்தனாவது பாவமாக வருகிறதோ, என்ன பாவமோ அந்த பாவத்திற்குட்பட்ட பலன்கள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த யோக பலன்கள் நடைமுறைக்கு வராது, தோஷ பலன்கள் நடைமுறைக்கு வரும். உதாரண ஜாதகத்தில் ஒரு தனுசு லக்னக்காரருக்கு இந்த சிம்ம வீடு ஒன்பதாவது வீடாக வந்து அந்த சிம்ம வீட்டில் கிரகம் இல்லாமல் கிரக பார்வை இல்லாமல் சுத்த வீடாக இருந்தால் ஒன்பதாம் பாவம் பாதிக்கப்படுகிறது. ஒன்பதாம் பாவம் ஜாதகத்தை பொறுத்தவரை பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம், பிதிர்ஸ்தானம் என்று சொல்வார்கள். தந்தை சம்பந்தப்பட்ட ஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானம் வந்து வீடு மனை சம்பந்தப்பட்ட ஸ்திரச்சத்து சேர்க்கைகள், தந்தை வழி சார்ந்த பலன்கள் எல்லாம் தனுசு லக்கணக்காரருக்கு கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இருக்கும். அதுதான் நடைமுறைக்கு வரும். மற்ற கிரகங்கள் உட்பட்டு இந்த தோஷத்தினுடைய வீச்சு கொஞ்சம் குறைந்திருக்கலாம் ஒழிய பாதிப்புகள் அந்த ஜாதகருக்கு இருக்க செய்யும். இது மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் சிம்ம வீடு எத்தனாவது வீடாக வருகிறதோ அதை நிர்ணயம் செய்து அந்த வீடு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும், அது நன்மையான பலன்களா தீய பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அது ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகருக்கு உட்பட்ட பலன்கள் என்பது அது நாம் பொதுவாக சொல்லிவிட முடியாது. அந்த பாவத்தை நாம் அடையாளம் காட்ட முடியும். அடுத்து இது எத்தனாவது பாவமாக வருகிறது என்று ஒன்று சொன்னோம் அல்லவா, அந்த வகையில் அந்த பாவத்திற்குட்பட்ட தோஷங்கள் நிவர்த்தியாவதற்கு நம்முடைய நிறுவனத்தின் மூலமாகவே ஒவ்வொரு பாவங்களுக்கும் முதல் பாவம், இரண்டாம் பாவம் என பன்னிரண்டு பாவங்களுக்கும் வீடியோக்கள் பேசி யூடியூப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அந்த வீடியோவையும் பார்த்து சிம்ம வீடு எத்தனாவது பாவம் வருகிறதோ அந்த பாவத்திற்குரிய பரிகாரங்களையும் செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இந்த சிம்ம வீடு இந்த இதயம் சார்ந்த வகையில், அடுத்து வயிற்றுள்ளுறுப்புகள் சார்ந்த வகையில் தோஷங்கள் நிவர்த்திக் கொள்வதற்கு எதன் அடிப்படையில் அந்த பரிகாரத்தை செய்து கொள்வது? பரிகாரம் செய்வதற்கு ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்க வேண்டும் அல்லவா, ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும் அல்லவா. அந்த பரிகாரம் சரியானதாக உண்மையானதாக இருக்க வேண்டும், பயனுள்ள பலன் தரக்கூடிய பரிகாரமாக இருக்க வேண்டும் என்ற வகையில் ஆராய்ந்து பார்க்கும்போது அனுபவத்தில் நாம் கண்டு உணர்ந்தது இயற்கை சார்ந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் அந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம் என்றுதான். பரிகாரம் என்பதை கிரகம் சார்ந்த வகையில் செய்யக்கூடிய விஷயம். சுப கிரகம் என்றால் சுப பரிகாரம் செய்தால் கூடுதல் நற்பலன் உண்டு பண்ணி கொடுக்கும். தோஷ கிரகம் என்றால் அந்த கிரகத்துக்குரிய பரிகாரம் செய்தால் தோஷ பலன்கள் குறையும். இதுதான் பரிகார ஜோதிட நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத எந்த ஒரு வீட்டிற்காகவும் பரிகாரம் சொல்லப்படவில்லை. ஆக இந்த பரிகாரத்தை நம்முடைய அனுபவத்தில் தான் நாம் கண்டு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது, ஏற்பட்டது. அந்த வகையில் என்னுடைய இருபது ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட அந்த ஜோதிட அனுபவத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத சிம்ம வீட்டிற்கு என்ன மாதிரியான தோஷங்கள் நடைமுறைக்கு வருகிறது என்பதை ஆராய்ந்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். அந்த வகையில் அதற்குரிய பரிகாரங்களும் பரிந்துரை செய்யப்பட்டு நற்பலன்கள் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன, தோஷ பலன்கள் குறைந்திருக்கின்றன, தவிர்க்கப்பட்டிருக்கின்றன. அதனால் அது தற்காப்பு பரிகாரமாக தான் அமைகிறது. அந்த வகையில் இந்த சிம்ம வீட்டை நாம் பரிகாரமாக செய்யும் போது கிரகத்தின் அடிப்படையில் நாம் செய்ய முடியவில்லை. அதே நேரத்தில் பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் இந்த சிம்ம வீட்டிற்குரிய நெருப்பு அந்த சிம்ம வீட்டிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அக்னி ஸ்தானமாக அமைகிறது அந்த சிம்ம வீடு. ஆக அக்னி சார்ந்த வழிபாடு செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த அக்னி சார்ந்த வழிபாடை செய்யும் போது மூன்று வகையான பரிகாரங்கள் இருக்கிறது. முதலில் தினசரி உங்களுடைய வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது. இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது விளக்கு ஏற்றி, ஒரு நல்ல விளக்கு என்று சொல்லக்கூடிய காமாட்சி விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது, குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வழிபாடு செய்வது ஒன்று.
அடுத்து அகல் விளக்கு ஏற்றி அந்த அகல் விளக்கை தெய்வீக படங்களுக்கு காட்டி அந்த தீப ஒளியில் நீங்கள் சுவாமிகளை தெய்வங்களை தரிசனம் செய்வது மற்றொரு வழிபாடு. அது மாதிரி அந்த விளக்கு வழிபாடு செய்ய வேண்டும். தினசரி காலையில் அல்லது மாலையில் உங்களுடைய பூஜை அறையில் அல்லது அலுவலகத்தில் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து மாதாந்திர தீப தரிசனம், ஆலயங்களுக்கு சென்று தீப தரிசனம் பார்க்க வேண்டும். தீப தரிசனம் என்பது காலை சந்தி, உச்சிக்கால பூஜை, அர்த்தஜாம பூஜை என்று தீப வழிபாடுகள் கோயில்களை பொறுத்து ஒரு கால பூஜை, இரண்டு கால பூஜை, மூன்று கால பூஜை, நான்கு கால பூஜை, ஐந்து கால பூஜை, ஆறு கால பூஜைகளெல்லாம் கோயில்கள் இருக்கின்றன. அப்போது தீபாராதனைகளும் நடைபெறும், விசேஷமாக விமரிசையாக நடைபெறும். அத்தகைய தீபாராதனை வழிபாடுகளில் கலந்து கொள்ள வேண்டும். சில கோயில்களில் அபிஷேகம் முடிந்த பிறகு, அலங்காரம் முடிந்து, நைவேத்தியம் முடிந்த பிறகு தீபாராதனை வழிபாடு செய்வார்கள். அது பஞ்ச தீப ஆராதனையாக இருக்கலாம் அல்லது சோடச தீப ஆராதனையாக கூட இருக்கலாம். பல வகையான தீபங்கள், அடுக்கடுக்கான தீபங்கள்லாம் காட்டி வழிபாடு செய்வார்கள். தீபத்தை தரிசனம் செய்து தீப ஒளியில் சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும். இதுதான் தீபாராதனை வழிபாடு. இது மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்து ஹோமத்தில் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் புக் செய்து உங்களுடைய முழு செலவில் ஒரு ஹோமத்தை செய்து கொள்ளலாம். உங்களுடைய வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ அல்லது ஆலயங்களில் கூட இங்கே புக் செய்து அங்கு ஹோமம் செய்து கொள்ளலாம். உபயதாரர் ஆகி முழு செலவில் அந்த ஹோமத்தை நடத்தி கொள்ளலாம். அல்லது ஹோமம் நடக்கிற இடத்தில் உங்களுடைய சார்பாக ஹோம வேள்விக்குரிய ஏதோ ஒரு பொருளை ஹோமத்தில் சமர்ப்பித்து விட்டு ஹோம கனல், ஹோம ஹீட் உங்கள் மேலே படுற அளவுக்கு நீங்கள் அருகில் இருந்து அந்த வழிபாட்டை செய்து கொள்ள வேண்டும். இப்படி தினசரி தீப வழிபாடாகவும் மாதாந்திர தீப தரிசன வழிபாடாகவும் வருடத்திற்கு ஒரு முறை ஹோம வழிபாடாகவும் இந்த தீப வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். அடுத்து சூரிய சந்திர பகவானை வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே போல பௌர்ணமி வழிபாடும் செய்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து சூரிய சந்திர இயற்கை தெய்வங்கள் சார்ந்த வழிபாடாக அமைகிறது. அடுத்து மாரியம்மன் சார்ந்த சில தெய்வங்களுக்கெல்லாம் அக்னி மகுடமாக இருக்கும். தலைப்பாகத்திற்கு பின்னாடி அக்னி ஒளிர்ந்து கொண்டிருக்கும், இந்த கனல் கனன்று கொண்டிருக்கும். அந்த அளவில் அக்னி மகுடம் சாட்டிருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாடுகள் ஏதோ ஒன்று செய்து கொள்ளலாம். இது அனைத்தும் செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு தலைவலி என்றால் தலைவலிக்கென்று ஒரு பத்து பதினைந்து மாத்திரைகள் இருக்கின்றன. உங்களுக்கு அருகில் உள்ள கடையில் இருக்கக்கூடிய மாத்திரை வாங்கி சாப்பிட்டு நீங்கள் தலைவலியை போக்கிக் கொள்வீர்கள். அல்லது அருகில் உள்ள கடையில் உள்ள மாத்திரை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் தொலைதூரத்தில் ஒரு கடைக்கு சென்று அங்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு மாத்திரை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு தலைவலியை நிவர்த்தி செய்து கொள்வீர்கள். அதுபோலத்தான் உங்களால் முடிந்த அளவிற்கு எது உங்களுக்கு எளிதோ, சிரமம் இல்லாமல் எது எந்த பரிகாரம் உங்களால் செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். அக்னி வழிபாடு சார்ந்து எத்தனையோ பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். அனைத்தும் செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது. இதில் எது உங்களுக்கு எளிதோ, எது பாதுகாப்பானதோ, எது உங்களுடைய செலவுக்கு கட்டுப்பட்டதோ, வரவு செலவுக்கு கட்டுப்பட்டதோ அந்த மாதிரியான பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். அந்த வகையில் சிம்ம வீட்டில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்ட பரிகாரங்களில் ஏதோ ஒன்றை செய்து கூடுதல் நற்பலன்களை அனுபவித்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.